ஹலோ வியூவர்ஸ், பேட்ட மற்றும் விஸ்வாச படத்தின் முதல் நாள் வசூலை விட சர்க்கார் படத்தின் முதல் நாள் வசூல் அதிகம் என சமூக வலைத்தளங்களில் தகவல்கள் பரவி வருகின்றன. பேட்ட மற்றும் விஸ்வாசம் ஆகிய இரண்டு படங்கள் பொங்கல் விடுமுறை கணக்கில் கொண்டு நேற்றைக்கு முந்தைய தினம் வெளியாகி வசூலில் சக்கப்போடு போட்டு வருகின்றன. இரண்டு படங்களுமே அந்தந்த படங்களின் ரசிகர்களையே இலக்காக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளதால் ரசிகர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொண்டுள்ளது. சினிமா ரசிகர்களுக்கு கலவையான உணர்வையும் அளித்துள்ளன. பேட்ட படம் ரஜினியின் இளமை துள்ளலான ரஜினிக்காகவும், விஸ்வாசம் படம் குடும்ப சென்டிமெண்ட்டுக்காகவும் ரசிகர்களை கவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கல் பண்டிகையின் விடுமுறையின் முடிய இன்னும் ஒரு வாரத்திற்கு மேல் இருப்பதால் இரண்டு படங்களும் வசூலில் சாதனை நிகழ்த்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் பேட்ட மற்றும் விஸ்வாச படத்தின் முதல் நாள் வசூல் விவரங்கள் வெளியாகியுள்ளன. அதில் விஸ்வாசம் படம் தமிழகம் முழுவதும் பதினைந்து கோடியும் பேட்ட படம் பதினோரு கோடியும் கலெக்ட் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வசூல் விவரங்களை சர்க்கார் படத்தின் வசூல் விவகாரத்தோடு ஒப்பிட்டு செய்திகள் வெளியாகியுள்ளன. சர்க்கார் படம் தமிழ்நாட்டில் முதல் நாளில் மட்டும் முப்பது கோடி ரூபாய் வசூலித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் பேட்ட படமும் விஸ்வாச படமும் சேர்ந்தே தமிழ்நாட்டில் மொத்தமாக இருபத்தி ஆறு கோடி ரூபாய் தான் வசூல் செய்துள்ளது. இதனால் ரஜினி அஜித்தை விட விஜய் தான் தற்போதைய தமிழகத்தின் சூப்பர் ஸ்டார் என விஜய் ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். ஆனால் சர்க்கார் படத்தின் டிக்கெட்கள் கவுண்டரிலே அநியாய விலைக்கு விற்கப்பட்டதாகவும், விஸ்வாசம் பேட்ட படத்தின் டிக்கெட்கள் சர்க்காரை ஒப்பிடும்போது ஓரளவு நியாயமான விலைக்கு விற்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் தமிழகத்தில் மதுரை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் பேட்ட படத்தை விட விஸ்வாச படம் டபுள் மடங்கு வசூல் செய்துள்ளதாக பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் கிடைத்துள்ளன. மேலும் விஸ்வாசம் ஃபேமிலி சென்டிமெண்ட் உடைய படம் என்பதால் இப்பகுதி மக்கள் படத்தை குடும்பம் குடும்பமாக பார்த்து ரசித்து வருகின்றனர். இதனால் நாளுக்கு நாள் விஸ்வாசம் படத்தின் வசூல் இப்பகுதியில் இன்னும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ரெண்டு படத்தில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கோ அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.